அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறைக்கு தனி அமைச்சர்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுற்ற பின்பிலிருந்தே அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று அனைவராலும் கூறப்பட்டு வந்தது. இருப்பினும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்காதது மற்றும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் போன்ற காரணங்களால் அமைச்சரவை மாற்றம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே ஒரு சில அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் பணியை சிறப்பாக ஆற்றவில்லை, எனவே அவர்களின் பதவிகள் பறிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருந்தது. குறிப்பாக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி போன்றோர்கள் தலைமைக்கு விசுவாசமாக செயல்படவில்லை என்றும், மேலும் இவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பிலிருந்து விலகி தேர்தல் பணியை சிறப்பாக ஆற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் திமுகவோ எவரும் எதிர்பாராத விதமாக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்தது. இதனால் திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த அமைச்சரின் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து விட்டதால் தற்பொழுது அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் பதினைந்து கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றிவிட்டு அதன் பின்பு அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும், ஒரு மாத கால பயணத்தில் பன்னாட்டு நிறுவனங்களினுடைய முதலீடுகளை தமிழகத்திற்கு கொண்டு வரவும், மேலும் முதலமைச்சர் அவர்களினுடைய உடல் நலத்தை பார்த்து கொள்ளவும் அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும், முதலமைச்சரோடு ஒரு குழு செல்கிறது, இவர்களோடு தொழில்துறை அமைச்சர் பி டி ஆர் ராஜா அவர்கள் செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சித்தரஞ்சன் தாஸ் சாலையில் பத்து அமைச்சர்கள் சென்று சந்தித்து வந்துள்ளார்கள். இதற்கு காரணம், அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், அப்பொழுது உங்களுக்கு அமைச்சரவையில் மாற்றம் இருந்தால் நீங்கள் அதனை ஏற்று ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை கருத்தில் கொண்டு எந்தவிதமான பாதகத்தையும் ஏற்படுத்தாத வகையில் அமைச்சரவையை மாற்றி அமைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய முத்துசாமி அவர்கள் வீட்டு வசதித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை என்ற மூன்று துறைகளை கவனித்து வருகிறார்.
இவர் இந்த மூன்று துறைகளையும் சிறப்பாக கவனிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே முத்துசாமி அவர்களுக்கு வீட்டு வசதி துறையை மட்டும் கொடுத்துவிட்டு மீதம் உள்ள மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வையை மு பெ சாமிநாதன் அவர்களுக்கு வழங்க முதலமைச்சர் திட்டமிட்டுள்ளாராம். இதேபோன்று உயர்கல்வித்துறை அமைச்சரான பொன்முடி அவர்கள் ஆளுநரை சரியாக கையாளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. பொன்முடி திறமையான அமைச்சராக இருந்தாலும் கூட இவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதால் ஆளுநரை இவரால் எதிர்கொள்ள முடியவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே தமிழகத்தின் மிக சிறப்பான அமைச்சராக கூறப்பட்டு வரக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சரும் தற்பொழுதைய ஐடி துறை அமைச்சருமான பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை உயர்கல்வித்துறைக்கு மாற்றலாம் என்ற முடிவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உள்ளதாகவும், இதேபோன்று பொன்முடி அவர்களுக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் கூடுதலாக பார்த்து வரக்கூடிய மின்துறையை ஒதுக்கலாம் என்றும் திட்டமிட்டுள்ளாராம். மின்துறையை ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் கவனித்து வந்தார். செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கு காரணமாக சிறைச்சாலை சென்று விட்டதால் செந்தில் பாலாஜியிடம் இருந்த துறையை பொன்முடி அவர்களுக்கு ஒதுக்க திட்டமிட்டுள்ளாராம் முதலமைச்சர். இதேபோன்று ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையிலிருந்து வேறு துறையை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு நிதித்துறையே வழங்கலாமா என்ற ஒரு ஆலோசனை உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சரான ஐ.பெரியசாமி அவர்களையும் முதலமைச்சர் சந்தித்து பேசியிருந்தார். ஐ.பெரியசாமி அவர்களிடம் உள்ளாட்சித்துறை உள்ளது. உள்ளாட்சித்துறையை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தினுடைய துணை முதல்வராக மாற்றும் திட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் உள்ளதாகவும், இதேபோன்று உதயநிதி அவர்களிடம் உள்ள விளையாட்டுத்துறையை வேறு ஒருவருக்கு மாற்றிக் கொடுக்க முதலமைச்சர் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்தின் மூத்த அமைச்சர்களான துரைமுருகன், சி வே கணேசன், கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி, வனத்துறை அமைச்சர் Mathivendhan, K K S S R போன்றோர்களினுடைய இலாக்காக்கள் மாற்றப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று K K S S R அமைச்சர் காந்தி மற்றும் மதிவேந்தன் போன்றோர்களை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கலாமா என்ற எண்ணத்தில் முதலமைச்சர் அவர்கள் உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இவர்கள் உடல் நலக்குறைவு காரணமாக அமைச்சரவையில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் மதிவேந்தன் அவர்கள் மீது பலவிதமான புகார்களும் எழுந்துள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் இவர் சிறப்பாக பணியாற்றவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே Mathivendhan, K K S S R, Gandhi போன்றோர்கள் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. அமைச்சர் காந்தி அவர்களும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தனது மகன் அவர்களுக்கு வாய்ப்பு கேட்டிருந்தார். அவரது மகன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. எனவே அவரும் தேர்தல் பணியை ஒழுங்காக ஆற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மீது உள்ளது. இதேபோன்று உணவுத்துறை அமைச்சரான சக்கரபாணி அவர்கள் தற்பொழுதைய நவீன தொழில்நுட்பங்களை உள்வாங்கிக் கொண்டு அவரால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இவரது மெத்தனமான போக்கில்தான் தமிழகத்தில் தற்பொழுது பாமாயில் மற்றும் பருப்பு போன்றவற்றிற்கு தட்டுப்பாடு எழுந்தது என்றும், இவர் நவீன முறையிலான டெண்டரை கோருவதற்கான ஒப்பந்தத்தில் முறையாக கையொப்பம் இடவில்லை என்றும், இது பற்றிய முறையான நவீன தொழில்நுட்பம் இவருக்கு தெரியவில்லை என்றும், இவர்களது உதவியாளர்கள் கூறினாலும் கூட அதை உள்வாங்க அவரால் முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே இவருக்கும் வேறு துறை மாற்றப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.